Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் சூப்பரான டாலர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நம்ம ரெகுலர் டிசைன்ஸ் இல்லாமல் நிறைய யூனிக்கான பேட்டர்ன்ஸ், குட்டி குட்டி டாலர்ஸ், அப்படியே கோல்டில் வர மாதிரி குட்டி குட்டி டாலர்ஸ் எல்லாமே ரொம்பவே கம்மியான அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். நீங்கள் கோல்டு செயின் வச்சுருக்கீங்கன்னா கூட அது கூட கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இல்லை நம்மகிட்டயே ஆல்ரெடி நம்ம மைக்ரோ பிளேட்டட் செயின் போட்டிருக்கோம், ஷார்ட் செயின்ஸ் போட்டிருக்கோம், ஃபார்மிங் செயின்ஸ் போட்டிருக்கோம், செயின்ஸ்க்குனே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த அதில் நீங்கள் ஆல்ரெடி செயின் வாங்கி வச்சுருக்கீங்க, டாலர் மட்டும் தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் இதில் டாலர் மட்டும் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை செயினோட வேணும்னாலும் நீங்கள் செயினும் இதில் டாலர்ஸ் எதுனாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி அதோட சேர்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ரெகுலர் பேட்டர்ன்ஸ் இல்லாமல் ரொம்பவே கொஞ்சம் கொஞ்சம் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்கேன். குட்டி குட்டியாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே அழகாக இருக்கும். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், உண்மையிலேயே ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். அச்சு அசல் அப்படியே கோல்டு மாதிரி வரக்கூடிய ஃபார்மிங் டாலர்ஸ் எல்லாமே ஃபார்மிங்கில் தான் கொண்டு வந்திருக்கோம். ஃபார்மிங் செயின்ஸ்க்கும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம், மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ்க்கும் அட்டாச் பண்ணிக்கலாம். ஹார்டின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி ஹார்டின் நிறைய வந்திருக்கு. குட்டி ஹார்டின் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. பேபிஸ் கூட நீங்கள் வேர் பண்ணலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். பேபிஸ்க்கு பெரியவங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாரும் வேர் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ரொம்பவே யூனிக்கான டாலர்ஸ். பார்க்கும் போதே அவ்வளோ அழகாக இருக்குது, அப்படியே போடணும் போல தோன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு டிசைனுமே அவ்வளோ யூனிக்கான பேட்டர்ன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ரெகுலராக கொண்டு வந்த பேட்டர்ன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து எல்லாமே சாமி போட்டதான் அதிகமாக போடுறீங்க, வேறு டிசைன்ஸ் எல்லாம் நிறைய போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக தான் வேறு வேறு டிசைன்ஸ்லாம் நல்ல ஹார்டின் பேட்டர்ன் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அது கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். நீங்கள் மற்ற பக்கம் வாங்குற ப்ரைஸை விட ரொம்ப கம்மியான அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. ஃபார்மிங்கில் இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது, அந்த அளவுக்கு super quality, super price, same அப்படியே ஹோல்சேல் ப்ரைஸு மேனுஃபேக்சர் ப்ரைஸ்க்கே கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பரான டாலர்ஸ் பாருங்கள். இதெல்லாம் அவ்வளோ யூனிக்காக இருக்குது. கோல்டில் வர மாதிரி வேர் பண்ணக்கூடிய டாலர்ஸ், இந்த மாதிரி ஓம் டாலர்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஹார்டின்லேயே வந்து ரெண்டு மூணு டிசைன்ஸ், ஒரு நாலஞ்சு டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஹார்டின்லேயே லவ் போட்ட மாடல். ஒவ்வொன்றும் நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நியூ டிசைன்ஸ், எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. நியூ டிசைன்ஸ் எப்பவுமே வரும்போது லிமிட்டட் ஸ்டாக் தான் வரும். அடுத்தடுத்து எந்தெந்த டிசைன்ஸ் அதிகமாக வாண்டட் இருக்கோ அது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் எடுத்துருவோம். அதனால இதில் உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கம்மியான இதில் தான் வந்திருக்கு. ஏன்னா ப்ரைஸுமே அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுக்க போகிறனால உடனே புக் ஆயிரும் எல்லா கலெக்ஷன்ஸுமே. அதனால பார்த்த உடனே தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. செயின்ஸ் வேணும்னாலும் நீங்கள் செயின் வீடியோவில் செலக்ட் பண்ணி செயின் அனுப்பி புக் பண்ணிக்கலாம். செயினும் டாலரும் சேர்த்து நீங்கள் ஒரே டைமில் வாங்கிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கு வந்து ஒரு அழகான டாலர் மட்டும் தான் கொடுக்க போகிறேன். சூப்பரான ஒரு டாலர், ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு டாலர், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு டாலர். இந்த டாலர் நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். வாங்க ஒவ்வொரு டிசைனாக பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து குட்டி குட்டி ஹார்ட் டாலர். இந்த குட்டியாக சூப்பரான ஒரு டிசைன்ஸு, நல்ல குட்டியாக இருக்குது. இதுலேயே வந்து பெரிய சைஸஸ் எல்லாம் நிறைய போட்டிருந்தோம். இது வந்து நல்ல குட்டியாக பேபிஸ் கூட நீங்கள் வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டிசைனு. நல்ல ஒரு ஷார்ட் செயின் பேபிஸ்க்கு, டெய்லி வியருக்கு, காலேஜ் கேர்ள்ஸ்க்குலாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப குட்டியாக இருக்கணும்னு தான் விரும்புகிறாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. குட்டி டாலர். இதுலேயே வந்து நிறைய ஷார்ட் செயின்ஸ் வந்து நல்ல தின்னாக போட்டிருக்கோம். நல்ல தின் சைஸ்லேயே ஷார்ட் செயின்ஸும் போட்டிருக்கோம். அதுக்கு கூட நீங்கள் வேர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just ninety rupees plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் அதே ஹார்ட் அண்ட்லேயே ரெகுலர் சைஸ். இது ரெகுலராக வேர் பண்ணக்கூடிய ஒரு நார்மல் சைஸ். இது ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸு. இதுலேயே ரெண்டு மாடல் உங்களுக்கு வந்திருக்கு. ரெண்டு மாடலுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய மாடல் தான். ரெண்டுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த மாதிரி மேட் ஃபினிஷில் உங்களுக்கு டாட்டர் டிசைன் மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே பிளைன் கோல்டு லுக்கில் இருக்கும். ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இதில் ரெண்டில் உங்களுக்கு எது வேணுமோ அதை மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா each price one twenty plus shipping, நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு டாலர் பாருங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாய்பாபா டாலர். இது பார்த்தீங்கன்னா சாய்பாபா ஃபேஸ் மட்டும் வர மாதிரி. இது வந்து பிள்ளையார் டாலர். இது ஹார்ட் டாலர். ஹார்ட்டின்ல உள்ள குட்டி குட்டி ஹார்ட்டின் டிசைன் கொடுத்து கட்டிங் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின்ல நடுவில் லவ்னு எழுதியிருக்கும். இதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். யாருக்காவது கிஃப்ட் பண்ணா கூட நீங்கள் இந்த மாதிரி செயினோட சேர்த்து கிஃப்ட் பண்ணலாம். சூப்பரான ஒரு டாலர் கலெக்ஷன்ஸ், ரொம்பவே யூனிக்கான ஒரு டாலர் கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் இப்போ சாய்பாபா டாலரும் வேர் பண்ணுறதுனால அதுவுமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one twenty each price. ஒரு டாலரோட price one twenty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம் டாலர் தான். ஓம் நார்மல் நம்ம ஓம் இல்லாமல் இந்த மாதிரி வடமொழி ஓம் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து ரவுண்டில் வந்திருக்கு. ஹார்டின்ல ரெண்டு டிசைன்லையுமே வந்திருக்கு. ஃபார்மிங்ல சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். ஹார்டின் மாடல். ஹார்டின்ல பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் ஹார்டின் வர மாதிரி டிசைனு. இதில் வந்து ஹார்ட்டின் நடுவில் உங்கள் குழந்தைங்களோட கால் வச்சிருக்க மாதிரி பாருங்க. குழந்தைங்களோட பாதம் இருக்க மாதிரி, இங்கே ஒரு பட்டர்ஃப்ளை இருக்க மாதிரி. இப்போ கிருஷ்ண ஜெயந்தி கூட வருது ரீசெண்டாக. நீங்கள் அதுக்கு கூட இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாம் கூட நீங்கள் கொடுக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். உங்கள் பேபிஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி போடலாம். இல்லை உங்கள் பேபிஸ் ஞாபகமாக நீங்கள் கூட இந்த டாலர்ஸ் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிற மாதிரி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one fifty plus shipping. Each price one fifty.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம் டாலர் தான். ஓம் டாலரும் வேல் டாலரும் கொடுத்துருக்கோம். ஓம்ல மேலே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஓம் டாலர், கீழே வேல் மட்டும் ஓம் வேண்டாம் வேல் மட்டும் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டாலர் சூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best best price just one twenty மட்டும்தான், நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மாடல் தான். சூப்பரான ஒரு டக் மாடலும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பேரட் மாடலும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி சாமி டாலர்லாம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டாலரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன், மேங்கோ பேட்டர்ன் அண்ட் இது வந்து புல்லாங்குழல் ஊதுற மாதிரி மயில் இறகு வர மாதிரி ஒரு டிசைன். சூப்பரான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. One fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். Butterfly pattern and round dollar, கீழே வந்து ஓம் டாலர். மூணில் உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணி அனுப்புங்க. Just one thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான பீகாக் பேட்டர்ன் தான். வேல் வித் பீகாக்கோட வந்துடும். உங்களுக்கு ஒரு இதில் வந்து இப்படி சைடில் ஸ்டோனோட வரும், இது வந்து பிளைனாக வரும். ரெண்டுமே வேறு வேறு டிசைனு. பீகாக் வந்து வேறு வேறு மாடலில் வரும். இந்த டிசைன் இதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ மார்க் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட price just one double nine plus shipping, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் பெஸ்ட் ப்ரைஸ். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன்லேயே உள்ள உங்களுக்கு குட்டி ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாடல், கீழே வந்து டால்ஃபின் மாடல் கொடுத்துருக்கோம். ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Just one twenty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஓம்லேயே இன்னொரு பேட்டர்ன். இந்த மாதிரி உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் கட்டிங்கோடு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு pattern. Just one double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி டாலர் தான். ஃபார்மிங்கில் வரக்கூடிய சின்ன சின்ன டாலர்ஸு. இதில் இது நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த டாலர்ஸ் தான், திரும்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் வந்து விநாயகர் டாலர் ஒன்று வந்துடும். கிருஷ்ணர் டாலர்லேயே மூணு டிசைன் வரும். இது வந்து உட்காந்துருக்க மாதிரி, இது நின்றுட்டே புல்லாங்குழல் ஊதுற மாதிரி, இது வந்து உட்காந்துட்டே புல்லாங்குழல் ஊதுற மாதிரி, இது வந்து பேபி கிருஷ்ணா. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதில் உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அழகான லக்ஷ்மி அண்ட் விநாயகர் டாலர் தான். ரொம்பவே சூப்பரான ஒரு டாலர். இதெல்லாம் மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டாலர். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட price just one double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா வேல்லே பெரிய சைஸ் வேல் டாலர். இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸில் ஃபார்மிங்கில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட price just one double nine தான். இதெல்லாம் three fifty four hundred sale பண்ணுற item. Just one double nine தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டாலர் தான். நல்ல ரவுண்ட் பேட்டர்னில் லக்ஷ்மி வரக்கூடிய டாலர். இதுவுமே ஃபார்மிங்கில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய collection. Just one double nine மட்டும்தான். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுக்கெல்லாம் செயின்ஸ் வேணும்னாலும் நீங்கள் தனித்தனியாக புக் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே ஹார்டின் அண்டு திலகம் ஷேப் மாடல். உருவம்லாம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ரொம்பவே அழகழகான டாலர்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கு செயின்ஸ் மேட்சிங்காக வேணும்னாலும் நீங்கள் செயின் வீடியோவில் தனியாக செலக்ட் பண்ணி அனுப்பிக்கலாம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இல்லை ஆல்ரெடி செயின் வச்சுருக்கீங்கன்னா டாலர் மட்டும் புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் யூனிக்கான டிசைன்ஸில் பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸஸில் ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.